முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றுடன் இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது முடிவடைகிறது. நாளை ஏப்ரல் 1ஆம் தேதி 1/4/2025. இந்த மார்ச் மாதத்தில் நம்ம இதை செய்யணும், இது வந்து நமக்கு சாதகமாக முடியணும் அப்படின்னு பல திட்டங்களை வந்து நம்ம வச்சுருந்துருப்போம். நிறைய பேருக்கு அதெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கும். சில பேருக்கு அவங்க எதிர்பார்த்த பலன், அந்த ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்காது. போன மாதம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், இப்பொழுது நாளை ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் அந்த முதல் நாளில் வந்து நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முதல் நாள் எப்படி வருது அப்படின்னு பாருங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து கிருத்திகை, முருகனை வழிபடக்கூடிய மிக முக்கியமான இரண்டு அம்சங்கள் நாளை வருகிறது. அதாவது கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை மிக உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்கும் முருகனுக்கும் மிக உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். முருகனை வளர்த்த 6 பெண்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒவ்வொரு மாதமும் இந்த கிருத்திகை அப்படிங்கிறத நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கிருத்திகை நாளில் நாளைய தினம் நம்ம முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. திதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சஷ்டி. நாளை இரண்டு அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து வருது. அதிலும் மாதத்தின் முதல் நாள் இப்படி வரதுனால அவசியம் அனைவரும் முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது இன்றியமையாததாகிறது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம இன்னைக்கு திங்கக்கிழமை இரவே வந்து நாளைக்கு என்ன தீபம் ஏற்றணும், வெற்றிலை தீபம் ஏற்றணுமா அல்லது துவரம்பருப்பு வைத்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு சாம்பார் அதை வச்சு நம்ம வந்து படையல் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கிருத்திகை படையல் நிறைய பேர் செய்வாங்க. உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்கணும் அல்லது ஒரு இடத்த விற்கணும், விற்கவே முடியல அந்த இடத்த, ஒரு இடம் நாங்கள் கட்டி விட்டுருக்குறோம், வாடகைக்கு யாருமே ஆள் வர மாட்டேங்கிறாங்க, அல்லது இந்த வாடகைக்கு விட்ட ஆளுங்க வந்து 10 வருஷமா எங்கள் இடத்துல இருக்கிறாங்க, அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போக மாட்டேங்கிறாங்க, இன்னும் சில வருடங்களானா அந்த இடம் அவங்களுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல அவங்க வந்து எங்க இடத்து மேல உரிமை கொண்டாடுறாங்க. இல்லை எங்க வீட்டில் வந்து ஒரு மாடியில ஒரு ரூம் கட்டணும்னு நினைக்கிறோம், அது எங்களால் கட்ட முடியல. சில பேர் ஃபவுண்டேஷன் போட்டிருப்பாங்க, மேற்கொண்டு கட்டடத்தை எழுப்ப முடியாத நிலையில இருப்பாங்க. இப்படி இடம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்க நாளைக்கு இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்க. இடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டுமல்லங்க, காலம் காலமாக வருடக்கணக்காக ஒரு வழக்கு நீங்க சிக்கி இருக்கிறீங்க, அந்த வழக்குல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியல, இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வழக்கு தீரணும். அது மட்டும் இல்லாம தீராத நோயினால் நான் கஷ்டப்படுறேன், அந்த நோய் வந்து எனக்கு தீரணும்.
மாதம் ஒரு மருத்துவர்கிட்ட போய் காமிக்கிறேன், அவ்வளவு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், அவ்வளவு வலியை நான் அனுபவிக்கிறேன், அந்த வலி அந்த நோய் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறவங்க. அதிலும் இந்த காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு தீர்க்க முடியாத ஒரு நோய் வரும்பொழுது அவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை கூட இருந்து பார்க்குறாங்கல்ல, அந்த பெற்றோர்களோட நிலைமை வந்து ரொம்ப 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 கொடுமையானது. ஸோ அத்தகைய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும். சில பேருக்கு ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும், அது தீரணும். சகோதரர்களுக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறவங்க இந்த வழிபாடை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்குது, அல்லது திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, குழந்தை பேர் இல்லை, வெளிநாட்டு வேலைக்கு வேணும் அப்படின்னு அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் அதை வந்து சுமூகமாக தீரணும். பசங்களுக்கு நீங்கள் நினச்ச காலேஜில் இடம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இதை செய்யலாம். செவ்வாய் தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தொடர்ந்து நீங்கள் 6 வாரங்கள் செய்ய வேண்டியது. நடுவில் ஒரு வாரம் என்னால் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கலாம். முருகனை நம்பி நாளைய தினம் ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு தரும். இதே போலவே ஒரு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத போன வருடம் நான் வந்து நம்மளுடைய சேனலில் பகிர்ந்திருந்தேன். அதை செஞ்சுட்டு நிறைய பேர் எனக்கு வந்து நான் நினச்சது நடந்தது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்பிக்கை இருப்பவர்கள் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதனால தான் நான் இன்னைக்கு இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நாளைக்கு காலையில் 6லேருந்து 7 அல்லது மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிங்க. ஏன்னா நாளைய தினம் வளர்பிறை செவ்வாய். ஸோ முருகனை வேண்டி நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை ஏதாவது ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து இதை ஆரம்பிக்கலாம். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம், அல்லது சாதாரண நெய் தீபம் ஏற்றலாம், அல்லது துவரம் பருப்பு தீபம் ஏற்றலாம், அல்லது மாவிளக்கு தீபம் நான் ஏற்றலாமா? தாராளமாக நாளைக்கு ஏற்றி நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை ஆரம்பிங்க. மிக எளிய வழிபாடு. இப்போ வாங்க அந்த வழிபாடு எப்படி. இந்த வழிபாட்டுக்கு தேவை ஒரு பாக்ஸு, அதாவது மூடி போட்ட ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் கண்ணாடியில் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக்கில் எடுத்துக்கலாம். ஆனால் எவர் சில்வர் மட்டும் வேண்டாம். பிளாஸ்டிக் பாக்ஸு நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். ஸ்வீட் பாக்ஸு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நாளைக்கு சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு காலையில் நீங்கள் தலை குளிச்சுட்டு அசைவம்னா சாப்பிடாதீங்க. நீங்கள் காலையில் 6 to 7 செய்தாலும் நாளைக்கு அசைவத்தை சாப்பிடாதீங்க. முருகனை வழிபடுபவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்திடுங்க. ரொம்ப ரொம்ப எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதை மாதிரி நான் ஒரு பாக்ஸை எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் என்ன தீபம் ஏற்றணுமோ ஏற்றிக்கோங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எங்களுக்கு வெற்றிலை வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கிறது கிடையாது அப்படின்றீங்க. நீங்கள் வந்து 2 நெய் தீபங்கள் அல்லது 6 நெய் தீபங்கள் இதை மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஸோ நீங்கள் இதில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஜஸ்ட்டு இதில் வந்து ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு இந்த பாக்ஸில் போடுங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் தான், ஒரே நேரத்தில் 4-5 வேண்டுதல் வைக்காதீங்க. நம்ம சேனலில் நான் எப்பொழுதுமே சொல்கிறது, ஒரு வேண்டுதல் மட்டும் ஒரு நேரத்தில் வைங்க, அதை மட்டும் நீங்கள் சிந்திங்க. ஒரு 6 வாரம் இதை செய்ய போகிறீங்கன்னா 6 வாரமும் உங்களுக்கு மனசில் அந்த எண்ணம் அந்த சிந்தனை மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கணும். வீடு பிரச்சனைனா அந்த வீடு கைகூடி வருவதை போல நீங்கள் அதை மட்டும்தான் சிந்திக்கணும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் தூங்கும் போதும் சரி, நீங்கள் அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் முருகனை நினைத்து அது எப்படியாவது நடந்துடணும். இல்லை திருமணம்னு நினைக்கிறீங்களா, அது எப்படியாவது நடக்கணும். வேலைன்னு நினைக்கிறீங்களா, அது எப்படியாவது நடக்கணும். இப்போ பையனுக்கு திருமணம் வேலைன்னா அவங்களுடைய அம்மா வந்து தாராளமாக செய்யலாம், அல்லது அந்த நபரே கூட செய்யலாம். இதோடு நீங்கள் வைக்க வேண்டியது 6 ரூபாய் நாணயம். நான் வந்து ஒரு 5 ஒரு 1 எடுத்துருக்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் 1 ரூபாய் வைக்கலாம் அல்லது 2 ரூபாய் வந்து பயன்படுத்தலாம். இதோட சேர்ந்து நம்ம சில சிகப்பு நிற மலர்கள், நீங்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ பூஜைக்கு உரிய மலர்களை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இதை மூடி முருகர்கிட்டேயோ உங்கள் பூஜை ரூமில் இதை நீங்கள் வச்சிடுங்க. இதே போலவே 6 வாரமும் ஒரு ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, 6 ரூபாய் நாணயம், கொஞ்சம் சிகப்பு மலர்கள். இந்த அடுத்த வாரம் பார்க்கும்போது இந்த மலர்களோட வந்து சுத்தமாக காஞ்சி போயிருக்கும். ஸோ இதெல்லாம் எடுத்து நீங்கள் போட்டுட்டு அடுத்த வாரம் உங்களுக்கு மலர்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் வைங்க. மலர்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கும்னா இதை நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் துவரம் பருப்பும் 6 ரூபாய் நாணயங்கள் மட்டும் போதும். இதா மாதிரியே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அந்த 6 வாரம் முடிஞ்சதும், சரிங்களா, 6 வாரம் முடிஞ்சதும் நீங்கள் அடுத்து வர புதன்கிழமையிலையோ வியாழக்கிழமையிலையோ இந்த ரூபாய் வந்து 6 வாரத்துக்கு 36 ரூபாய் வந்திருக்கும் உங்களுக்கு. அதை அப்படியே போயிட்டு நீங்கள் முருகன் கோவில் உண்டியலில் போடுங்க. இந்த துவரம் பருப்பை நீங்கள் யாருக்காவது தானமாக கொடுத்துருங்க. செவ்வாய்க்கிழமை துவரை தானம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.